வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்க பாருங்க, நான் வந்து காய்கறி கழிவுலாம் வந்து எப்படி என்னுடைய செடிகளுக்கு யூஸ் பண்றேன் அப்படின்றதான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பக்கெட்ல வந்து ஃபுல்லாவே அரிசி கழுவுன தண்ணி தாங்க வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல கிடைக்கக்கூடிய அந்த காய்கறி பக்கெட்லயே வந்து செடி வச்சிருக்கிற பக்கெட்லயே வந்து அந்த ஒரு கேன் வச்சு போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா ஒரு சில நேரம் வந்து அரைச்சி அந்த அரிசி கழுவுன தண்ணியோட மிக்ஸ் பண்ணி இந்த பக்கெட்டுக்குள்ள ஊத்தி புளிக்க விட்டுருவேன். ஒரு 2-3 நாள் புளிக்க விட்டு அதுல இருந்து தண்ணிங்களை எடுத்து இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து நான் வந்து செடிங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை தான் இப்போ நீங்க வந்து நான் எப்படி இதெல்லாம் ரெடி பண்றேன், எப்படி நான் வந்து புளிக்க வைக்கிறேன், எப்படி செடிங்களுக்கு கொடுக்க போறேன் அப்படின்றத நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. அதுக்கப்புறம் இன்னைக்கு நான் வந்து சமையலுக்கு வந்து அவரைக்காய் யூஸ் பண்ணேன். அதனுடைய கழிவுகள் தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இதை வந்து லைட்டா மிக்சியில அரைச்சிட்டேன். நம்ம சாப்பிட்ட அந்த வாழைப்பழ தோல். இப்போ நான் என்ன பண்றேன்னா, இந்த மாதிரி வந்து இந்த தண்ணிகள் எல்லாம் வந்து இதோட நம்ம இதுல ஊத்தி பாருங்க, இது உள்ள எல்லாமே இருக்குங்க, எதுவுமே வேஸ்டே கிடையாது. வீட்டுல வந்து நம்ம சமையலுக்கு பாருங்க, முருங்கை குச்சி எல்லாமே போட்டு இதுல வந்து ஊற வச்சிருவேன். நல்லா ஊற வச்சு அதை வந்து புளிக்க வச்சு நம்ம செடி கொடுக்கும்போது செடி ரொம்ப ஹெல்த்தியா ரொம்ப நல்லாவே நம்மளுக்கு வந்து செடி வருதுங்க. இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பெருசா உரங்கள் கூட தேவைப்படாதுங்க. அவ்வளவு சூப்பரா நம்மளுக்கு இந்த தண்ணி வந்து வேலை செய்யுதுங்க. செடிக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு, சத்தா இருக்கு. இப்போ இந்த அரைச்ச இந்த காய்கறி கழுவியை நான் என்ன பண்ணுவேன்னா, இங்க பாருங்க, நல்லா அப்படி கொஞ்சம் பிசைஞ்ச மாதிரி இதை கொஞ்சம் புழிஞ்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு எடுக்கிறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இது அப்படியே நம்ம டைரக்டாவும் வந்து செடிக்கு கொடுக்கலாம். இது மாதிரி நம்ம இதை புழிஞ்சு எடுத்து இந்த திப்பியெல்லாம் வந்து நம்ம வந்து காய வச்சு நல்லா ட்ரையா ஆக்கி அந்த மண் கலவையோட சேர்த்து நம்ம செடி வைக்கும்போது செடி வந்து வேற லெவல்ல வருங்க. ரொம்ப நல்லாவே வரும். இப்ப இந்த ஜூஸையும் நம்ம வந்து இதுல ஊத்திடலாம்.
இப்போ நம்ம வந்து கம்போஸ்ட் கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஆனா அதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்குங்க. ஒரு 3 மாசமாவது குறைஞ்சது நல்ல கம்போஸ்ட் ரெடி ஆகணும்னா குறைஞ்சது ஒரு 3 மாசம் கண்டிப்பா வேணும். நம்மளுக்கு அவ்வளோ பொறுமைலாம் கிடையாது. நம்மளுக்கு உடனே உடனே வந்து செடிகளுக்கு சத்து போகணும், நிறைய அதுல இருந்து நம்ம ஹீல்டு எடுக்கணுன்றதுனால நம்ம கொஞ்சம் ஸ்பீடாவே நம்ம வந்து இந்த காய்கறி கழிவை வந்து உரமா மாத்தி கொடுக்கறதுக்கான ஒரு பிளான் தாங்க இந்த மாதிரி நான் கொடுக்கறது. இப்போ இதுல இருந்து நான் என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு 10 தொட்டிக்கு நம்ம தண்ணி ஊத்த போறோம் அப்படின்னா நான் இதுல இருந்து வந்து ஒரு 2 லிட்டர் அளவுக்கு எடுத்துப்பேன். எடுத்து அந்த 10 லிட்டர் தண்ணியில இதை கலந்துருவேன். கலந்து தான் நான் செடிக்கு கொடுப்பேன். ஏன்னா ரொம்பவும் இதுல நிறைய புளிச்சு இந்த வெறும் இந்த காய்கறி கழிவுலாம் இருக்கிறதுனால ரொம்ப புளிப்பு தன்மையோட இருக்கும். நம்ம புளிச்ச மோர் இருந்ததுன்னா கூட நமக்கு இதுல ஊத்திருங்க. அதனால இது வந்து ரொம்ப அப்படியே எடுத்து நிறைய எல்லாம் கொடுக்க கூடாது. கொஞ்சம் கம்மியாவே கொடுத்தோம்னா தான் நம்மளுக்கு செடிக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இது வந்து இந்த இதுல தட்டு மாதிரி இருக்கிறதுல வச்சு நம்ம காய வைக்க போறோம். வெயில் இருக்கிற மாதிரி இடத்துல நான் வச்சுட்டேன். இது அப்படியே காஞ்சி நல்லா அப்படியே சருகா மாறிடும். அதை எடுத்து நான் சேகரிச்சு வச்சுட்டு செடி வைக்கும்போது நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி செடி வைப்பேன். இது இந்த தண்ணி பாத்தீங்கன்னா நல்லா புளிச்சு ரொம்ப இந்த காய்கறி கழிவு எல்லாம் நல்லா அழுகி ரொம்ப ஹெல்த்தியா இருக்குங்க. இந்த செடிக்கு இந்த தண்ணி வந்து ரொம்ப சத்தா இருக்கும். அதனால நம்ம வந்து இந்த தண்ணி அப்படியே டைரக்டா செடிக்கு கொடுக்காம இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணியும் கலந்துதான் நம்ம கொடுக்க போறோம். செடிக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. இந்த மாதிரி தண்ணி ரொம்ப புளிக்க வச்சு தண்ணி கொடுத்தா ஏதாவது ஆகுமா அப்படின்லாம் நீங்க நினைக்க வேணாம். கரெக்டா நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் பச்சை தண்ணியை நம்ம சேர்த்து கலந்து தான் கொடுக்க போறோம். வேற தண்ணியோட நம்ம இதை மிக்ஸ் பண்ணி நம்ம செடிங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இந்த பக்கெட் வந்து 20 லிட்டர் பக்கெட்டு. இதுல ஃபுல்லா நம்ம தண்ணி பிடிச்சி அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம செடிங்களுக்கு கொடுக்கலாம். தண்ணி ஃபுல்லாயிடுச்சு. தண்ணியை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து செடிக்கு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது என்கிட்ட இருக்கிற லெமன் செடிங்க. இந்த செடி வந்து தானா வந்தது தான் எனக்கு. பாருங்க, ஒரு 10 வருஷமா நம்ம கிட்ட இருக்கு இந்த செடி. இப்போ இதுக்கு தான் நான் வந்து இந்த தண்ணி ஊத்துறேன். இந்த தண்ணி வந்து எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாங்க. இது வந்து ரோஸ் செடி பாருங்க. சும்மா ஒரு இந்த டப்பால ஒரு அரை டப்பா அளவுக்கு இதுக்கு கொடுத்துட்டேன். அடுத்து கத்திரிக்காய் செடி.
பாருங்க, கத்திரிக்காய் வந்து எப்படி இருக்காங்க பாருங்க. டெய்லியுமே எனக்கு கத்திரிக்காய் கிடைக்குதுங்க தோட்டத்துல இருந்து. பாருங்க, எல்லாத்துலயும் கொத்து கொத்தா கத்திரிக்காய் தான் இருக்கு. நான் ஆல்ரெடி அந்த கத்திரிக்காய்க்கு நான் டைரக்டா வந்து போடுவேன் காய்கறி கழிவு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த டப்பா தான் இது. இதுல வந்து நான் எடுத்துட்டு வந்து அப்படியே டைரக்டாவும் போட்டு விட்டுருவேன். சில நேரங்கள்ல இந்த மாதிரி அரைச்சி புளிக்க வச்சும் வந்து என்னுடைய செடிங்களுக்கு கொடுப்பேன். எவ்வளோ வந்து உங்களுக்கு இந்த செடியை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து காய் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஃபுல்லாவே வந்து கத்திரிக்காய் தாங்க. வேற எந்த உரமும் வந்து நான் யூஸ் பண்றது இல்லைங்க, இது மட்டும்தான். அடுத்து தக்காளிக்கு கொடுத்துடலாங்க. தக்காளி செடிக்கு இந்த டப்பா ஃபுல்லா இருக்கிறத அப்படியே ஊத்தி விட்டேன். இந்த லைன் ஃபுல்லா வந்து நான் தக்காளி தான் வச்சு விட்டுருக்குறேன். ஃபுல்லா நம்ம அதுக்கு எல்லாம் ஊத்திடலாம். எந்த அளவுக்கு வந்து காய் வந்திருக்கு பாருங்களேன். ஒரு சின்ன செடியில எவ்வளவு காய் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ரோஸ் வந்து எவ்வளவு அழகா பூத்திருக்கு பாருங்களேன். செம்மையா இருக்குங்க கலரு. இது ஒரு விதமான பன்னீர் ரோஸ் தாங்க, ரொம்ப நல்லாவே வாசனை வரும். இந்த செடிக்கும் நான் இந்த தண்ணியை இப்ப கொடுக்க போறேன். போதும். அவரைக்காய் வந்து காய்ச்சி முடியுது. இந்த செடிக்கும் நம்ம கொஞ்சம் இந்த தண்ணியை கொடுக்கலாம். பூ வர ஆரம்பிச்சிருக்கு. முடிஞ்சாலுமே பூ வந்துகிட்டே இருக்கு. கீழ இருந்து திரும்பவும் கிளை வந்து பூ வருது. அதனால கொடுத்துருவோம். ஒரு அவரைக்காவும் இருக்கு பாருங்க. அடுத்து என்கிட்ட இருக்கிற டிராகன் ஃப்ரூட்ங்க, அதுக்கும் கொடுத்துடலாம் அந்த தண்ணியை. எனக்கு உண்மையிலே வந்து இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து ரொம்ப நல்லாவே வருது. ஒரு 3 இதுல வச்சிருக்கேன் பாருங்க பக்கெட்ல. இது வந்து பூசணியா தர்பூசணியான்னு எனக்கு தெரியலங்க. இது வந்து தானா வந்ததுதான். பாருங்க எவ்வளவு தூரம் கொடி ஏறி இருக்குன்னு. நல்லா வருது. ஆனா என்னன்றதுதான் எனக்கு தெரியல. காய் வந்தாதான் தெரியும். இந்த தண்ணி இதுக்கும் கொடுத்துடலாம்.
சரிங்க, என்னுடைய செடிகளுக்கு நான் வந்து வீட்டில் வந்து காய்கறி கழிவெல்லாம் எப்படி நான் வந்து செடிங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் நீங்கள் விரிவாக பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை வேற வீடியோவில் சந்திக்கிறேன்.